இப்போ கணவன் மனைவிக்குள்ளே அடிக்கடி சண்டை வருதுங்க. அது ஏன், அதுக்கான solution என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோக்குள்ளே பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் பண்ண வேண்டிய ரெண்டு விஷயம் உங்களுக்காக இல்லை, எனக்காக. இந்த வீடியோவை லைக் பண்ணிவிட்டு என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எனக்கும் ஒரு பாசிட்டிவ் வைப்ஸ் கிடைக்கும். இன்னமும் எனக்கு அது motivation ஃபோர்ஸாக இருந்து நிறைய வீடியோஸ் அப்லோட் பண்ணுறதுக்கு எனக்கு ரொம்ப உதவிகரமாக இருக்கும். ஸோ வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ கணவன் மனைவிக்குள்ளே அதிகமாக சண்டை வர்றதுக்காக முக்கியமான காரணம் ஈகோ ப்ராப்ளம் தாங்க. ஈகோ ப்ராப்ளத்தால் இப்போ நிறைய டைவோர்சஸ் இன்க்ரீஸ் ஆகிக்கிட்டு இருக்கு. இப்போ அதுக்கான solutions என்ன அப்படிங்கிறத நான் இந்த வீடியோக்குள்ளே உங்களுக்கு சொல்ல போகிறேன். முதல்ல விருப்பு வெறுப்புகள். விருப்பு வெறுப்பு அப்படிங்கிறது நம்ம ஒவ்வொருத்தருக்கும் தனிப்பட்ட விஷயம். கணவனுக்கும் மனைவிக்கும் வேறு வேறு இதில் இன்ட்ரெஸ்டஸ் இருக்கலாம். அவங்களுக்கு ஒரு இது பிடிச்சதாக இருக்கலாம், அது உங்களுக்கு பிடிக்காம இருக்கலாம். ஸோ நீங்கள் உங்கள் கணவனையோ கணவி ம கணவன் மனைவியவோ மனைவி கணவனையோ ஒரு விஷயத்துக்காக அவங்கள கம்பல் பண்ணாதீங்க. அவங்கள அவங்களாவே நீங்கள் ஏ ஏற்றுக்க கற்றுக்கோங்க. நீங்கள் உங்கள் விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி உங்கள் கணவனையோ மனைவியோ டிசைன் பண்ணணும்னு நினைக்காதீங்க. ரெண்டாவது, ரொம்ப கடுமையான வார்த்தைகளை பேசிடாதீங்க. இதில் முக்கியமான ஒரு அம்சம் என்னன்னா, நம்ம ரெண்டு பேரும் கோபத்தில் பேசிக்கும்போது ஒருத்தர் ஒருத்தர் மாறி மாறி திட்டிக்கிட்டோன்னா வார்த்தைகள் கனமாக வந்து விடுறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஸோ நமக்கு இன்னும் விரிசல் அதிகத்துக்காக அதிகமாகிறதுக்காக சான்சஸ் இருக்குது. இதுக்கு என்னோட ஒரு அனுபவ ரீதியான உண்மையை உங்ககிட்ட சொல்லணும்னு நினைக்கிறேன். நாங்கள் எங்கள் வீட்டில் எனக்கும் என் ஹஸ்பண்டுக்கும் சண்டை நடந்தால் நான் முக்கியமாக ஃபாலோ பண்ணுற ஒரு விஷயம் என்னென்னா, அந்த டைம் நான் பேசவே மாட்டேன். யாரோ ஒருத்தர் என் நான் அதே மாதிரி நான் கோவப்பட்டாலும் அவர் பேசாமலே இருந்துப்பார். ஏன்னா நமக்கு ஏதாவது ஒரு வார்த்தைகள் வந்து தவறாக விடுறதுக்கு சான்சஸ் இருக்குது அந்த டைமில். ஸோ அப்போ அமைதியாக இருந்துட்டு நான் என்ன பண்ண ஆரம்பிப்பேன்னா, என் மனசில் இருக்கிறதெல்லாம் ஒரு லெட்டராக எழுதுவேன். இல்லைன்னா ஒரு நோட் பேடில் அதை எல்லாத்தையுமே மனசில் இருக்கிறது எல்லாமே எழுதி வச்சுருவேன். இல்லைன்னா இன்னொரு இது கூட ட்ரை பண்ணுவேன். வாட்ஸ்அப்பில் என்னோடய ஹஸ்பண்டுக்கு டெக்ஸ்ட் பண்ணுவேன். அது சென்ட் பண்ண மாட்டேன், டெக்ஸ்ட் டைப் பண்ணி வைப்பேன். என்னெல்லாம் இருக்கோ மனசில் அது எல்லாத்தையும் நீங்கள் மேக்ஸிமம், ஆனால் நீங்கள் வாய்ஸ் நோட்டாக எழுதாதீங்க. இது ரிட்டனாவோ இல்லைன்னா டெஸ்ட் டெஸ்டிங்காக டைப்பாவோ பண்ண பழகுங்க. அப்போ நீங்கள் உங்களுக்கு என்ன ஆகும்னா, ஃபுல்லாத்தையும் மனசில் உள்ள எல்லாத்தையும் வெளியே வார்த்தையாக கொட்டாமல் இந்த மாதிரி டைப் பண்ணி வச்சிட்டிங்கன்னா பா பாதி பாரம் குறைஞ்ச மாதிரி இருக்கும். ஸோ செகண்ட் என்ன பண்ணணும்னா, நம்ம ஓகே, மறுபடியும் அதை ஒரு தடவை எடுத்து ரீட் பண்ணி பாருங்கள். அது எல்லாமே ஓகேவா, கரெக்டாக இருக்கா, ஏதாவது தப்பாக எழுதலையான்னு பார்த்துக்கோங்க. கொஞ்சம் நேரம் கழித்து உங்கள் ஹஸ்பண்ட் கிட்ட அதை கொடுத்துருங்க. இல்லை ஹஸ்பண்டாக இருந்தீங்கன்னா உங்கள் ஒய்ஃப் கிட்ட அதை கொடுங்க. அவங்க அதை ரீட் பண்ணும்போது வார்த்தைகளாக நம்ம பேசாமல் இந்த மாதிரி டெக்ஸ்டில் கம்யூனிகேட் பண்ணும்போதோ இல்லைனா லெட்டராக எழுதி கொடுக்கும்போதோ அது மிகப்பெரிய பாதிப்பை உங்கள் relationship பில் ஏற்படுத்துறதுக்கு சான்சஸ் இல்லை. மூணாவது முக்கியமான விஷயம், நீங்கள் ஹஸ்பண்டோ ஒய்ஃபோ ரெண்டு பேருக்கு இடையில எந்த சீக்ரெட்ஸையும் வச்சுக்கிறாதீங்க. எதுக்காக நான் இதை சொல்கிறேன்னா, நிறைய பேர் இந்த காலத்தில் அவங்கவுங்க மொபைலில் என்ன பண்ணுறீங்கன்னா நிறைய லாக்கோ பேட்டர்ன் லாக்கோ இல்லைன்னா பாஸ்வேர்ட்ஸோ போட்டு நம்ம என்ன பண்ணி வச்சுக்கிறோம், லாக் பண்ணி வச்சுக்கிறோம். நிறைய பேர் என்ன பண்ணுறாங்க, ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்கே யாருமே ஷேர் பண்ண மாட்டாங்க பாஸ்வேர்ட்ஸை. ஏன்னு கேட்டால் என்னோடய ப்ரைவசி, ஹஸ்பண்டுக்கும் ஒய்ஃப்க்கும் இடையில சத்தியமாக தனியாக ஒரு ப்ரைவசி இருக்கிறதுக்கு தேவையில்லைன்னு நான் நினைக்கிறேன். உங்களோட விருப்பமும் என்னன்னு எனக்கு தெரியல. ஏன்னா இதுதான் மேக்ஸிமம் பிரச்சனை வர்றதுக்கு இப்போ காலத்தில் ரொம்ப சான்சஸாக இருக்குது. இதனால என்ன ஆகுதுன்னா சந்தேகம் அதிகரிக்க ஆரம்பிக்குது மேக்ஸிமம். அதனால் என்ன பண்ணுங்க, எந்த ஒரு ப்ரைவேட் திங்ஸை ப்ரைவசியாக வச்சுக்கிறதுக்கு வேண்டாம். உங்கள் கணவன் மனைவிக்கிட்டேயோ மனைவி கணவன்கிட்டயோ கண்டிப்பாக நீங்கள் ஷேர் பண்ணிக்கோங்க. மூணாவது விஷயம் என்னென்னா, தேர்ட் பர்சனை இன்டர்பிரட் பண்ண வைக்காதீங்க. உங்களோட எந்த பிரச்சனையாக இருந்தாலும் நீங்கள் ரெண்டு பேருமே பேசி தீர்த்துறதுக்கு வழி பார்த்துக்கோங்க. முக்கியமாக மனைவி அவங்க வீட்டில் உள்ள அம்மா அப்பா அண்ணன் தங்கை அவங்களோட எந்த ஒரு கருத்து கணிப்பையுமோ கருத்துக்களையுமோ நீங்கள் அலசி ஆராயாமல் அவங்களோட பேச்சை கேட்டுட்டு அப்படியே பண்ணாதீங்க. அதே மாதிரி கணவனுமே நீங்கள் உங்கள் வீட்டில் உங்களோட பிளட் ரிலேஷன்ஸோட எந்த ஒரு பேச்சையும் பிளைண்டாக கேட்காம நீங்கள் என்ன க செஞ்சால் கரெக்டாக இருக்கும்னு நல்லா ஆலோசித்து முடிவெடுங்க. அதுக்கப்புறம் முக்கியமாக என்னென்னா, உங்கள் ஹஸ் ஹஸ்பண்டு ஒய்ஃபுக்கோ ஒய்ஃபு ஹஸ்பண்டுக்கோ தான் ரொம்ப முக்கியங்க. ஏன்னா கடைசி வரைக்கும் உங்கள் கூட வரப்போகிறது உங்கள் கணவன் மனைவி மட்டும்தான். அதனால் நீங்கள் ரெண்டு பேருமே உங்கள் பிரச்சனையை சால்வ் பண்ணதுக்கு பார்த்துக்கோங்க. அதுக்கடுத்து ஒருத்தர் ரொம்ப கோபமாக இருக்கும்போது நீங்கள் மேக்ஸிமம் என்ன ட்ரை பண்ணுங்கன்னா அமைதியாக இருக்க ட்ரை பண்ணிடுங்க. இல்லையா ஒருத்தர் கொஞ்சம் நகர்ந்து போயிருங்க, வேறு இடத்துக்கு கொஞ்சம் தள்ளி போய்க்கோங்க. அப்புறமா அதே டைமில் ஒருத்தவங்க கோபமாக இருக்கிற நேரத்தில் நீங்கள் பழைய விஷயங்களெல்லாம் பேசி மறுபடியும் அந்த சண்டையை பெருசாகாமல் இருக்கிறதுக்காக ட்ரை பண்ணிக்கோங்க. அப்படி நீங்கள் ட்ரை பண்ணிங்கன்னா பெருசாக ஏதாவது சான்சஸ் இருக்குது. பழைய விஷயங்களெல்லாம் மறுபடியும் மறுபடியும் கிண்டி கிளறி எடுத்து அந்த சண்டை இன்னும் பெரிய சண்டையாகிறதுக்கு ரொம்ப சான்சஸ் இருக்குது. அதுக்கப்புறம் அட்லீஸ்ட் டெய்லியும் ஒரு டென் மினிட்ஸ் உங்கள் ஹஸ்பண்ட் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ண கற்று கற்றுக்கோங்க. இல்லை நீங்கள் ம கணவராக இருந்தீங்கன்னா உங்கள் மனைவி கூட அட்லீஸ்ட் ஒரு டென் மினிட்ஸாவது டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்க.
அது டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுனா ஒரு உங்கள் மொபைலை பார்த்துக்கிட்டோ இல்லை வேறு ஏதாவது ஒரு வேலையில் இன்ட்ரெஸ்டாக இருந்துக்கிட்டோ உங்கள் ஒய்ஃப் கூடயோ இல்லை ஹஸ்பண்ட் கூடயோ பேசுகிறது கிடையாது. தனியாக நீங்கள் ஒரு டென் மினிட்ஸ் ரெண்டு பேரும் ரெண்டு பேர் கண்ணை பார்த்து ஒரு நல்லா கவனித்து ரெண்டு பேரும் என்ன ஷேர் பண்ணிக்கணுமோ டென் மினிட்ஸ் நல்லா பேசுங்க. அட்லீஸ்ட் டென் மினிட்ஸ் பேசுங்க. ஸோ உங்களுக்கான இந்த சண்டைகள் குறையிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. நீங்கள் ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிதலுக்கும் அதிகமாகிறதுக்கு சான்சஸ் இதில் நிறையவே இருக்குது. அதுக்கப்புறம் பண விஷயம். பண விஷயத்தில் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, யாருமே கணவன் மனைவிக்கிட்டேயோ மனைவி கணவன்கிட்டயோ எதையுமே சீக்ரெட் கீப் பண்ண கீப்பப் பண்ணாதீங்க. நீங்கள் ரெண்டு பேருமே உட்காந்து உங்கள் வரவு செலவு கணக்குகளை பாருங்கள். அதே மாதிரி நிறைய பேர் வீட்டில் ஹஸ்பண்ட் என்ன சம்பளம் வாங்குறாங்க அப்படிங்கிறது அவங்க ஒய்ஃப்கே தெரியாது. இது வைஸ் வர்ஸா தான் அதே மாதிரி. அதனால் ரெண்டு பேருமே என்ன பண்ணுங்க, உட்காந்து பேசி உங்களோட வரவு செலவு கணக்குகளை பார்க்குறதுக்கு கற்றுக்கோங்க. இது ந நிறைய ப்ராப்ளம்ஸை நமக்கு சால்வ் பண்ணுறதுக்கு உதவி பண்ணும். அதுக்கப்புறம் don't hesitate to ask sorry. ஒரு தடவை நீங்கள் ஏதோ தப்பு பண்ணிட்டீங்க, இல்லை அவங்க உங்களோட ஸ்பௌஸ்க்கு பிடிக்காத ஒரு விஷயத்த பண்ணிட்டீங்கன்னா கண்டிப்பாக சாரி கேட்க தயங்கவே தயங்காதீங்க. ஏன்னா இந்த சாரி கேட்காம இருக்கிறதோ இல்லை பேசாமல் நம்ம அவாய்ட் பண்ணிட்டு போகிறதோனாலையோ நம்ம relationship இன்னும் பாதிக்கிறதுக்கு தான் ரொம்ப சான்சஸ் இருக்குது. இந்த சண்டைகள் பெரியதாகிறதுக்கு சான்சஸ் ரொம்பவே அதிகமாக இருக்குது. ஆனால் முக்கியமாக இந்த சாரி கேட்குறது மட்டும் இரு இருந்தால் மட்டும் போதாது, அதில் ஒருத்தரோட ஒருத்தர் செல்ஃப் ரெஸ்பெக்ட்டு குறைஞ்சிடக்கூடாது. நம்மளோட செல்ஃப் ரெஸ் ரெஸ்பெக்ட் குறையாத வண்ணம் இதில் பார்த்துக்கணும். அதுக்கப்புறம் ஈக்குவலாக ஜெண்டர் ஈக்குவாலிட்டி இதில் ரொம்ப முக்கியம். நம்ம அவங்கள ஈக்குவலாக மதிக்கிறதுக்கு கற்றுக்கணும். அதுக்கப்புறம் ஃப்ரெண்ட்ஷிப். ஃபஸ்ட்டு உங்களுக்கு முதல் ஃப்ரெண்டாக இருக்க வேண்டியது உங்கள் HUSBAND AND WIFE தான். அதே மாதிரி நீங்கள் கல்யாணம் ஆனதுக்கப்புறம் உங்களோட பர்சனல் ஃப்ரெண்ட்ஷிப்ஸை விட்டு கொடுக்கணுங்கிற எந்தவித அவசியமும் இல்லை. உங்களுக்குன்னு ஒரு நட்பு வட்டத்தை நீங்கள் க்ரியே க்ரியேட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கான ஹாபியை நீங்கள் விட்டு கொடுத்துறாதீங்க. நீங்கள் கண்டிப்பாக உங்கள் ஹாபிஸையும் கண்டினியூ பண்ணுங்க. அப்போ தான் உங்களுக்குன்னு ஒரு சர்க்கிள் இன்க்ரீஸும் ஆகும். ஒரு பர்டிகுலர் ப்ராப்ளத்துலேருந்து கொஞ்சம் வெளியே, டிப்ரெஷன்லேருந்தோ streess லேருந்தோ கொஞ்சம் வெளியே வர்றதுக்கு நிறைய ஃப்ரெண்ட்ஸ் கூட, உங்கள் பழைய ஃப்ரெண்ட்ஸ் கூட பழகுங்க. ஆனால் இந்த விஷயத்தில் ஹஸ்பண்டோ மனைவியோ அவ்வளோவா தலையிடாமல் இருக்கிறதே நல்லது. அவங்க ஃப்ரெண்ட்ஸோ அவங்க ஹாபிஸோ இன்ட்ரெஸ்ட்டையோ நீங்கள் வந்து கொஞ்சம் விட்டுருங்க. நீங்கள் வி அவங்க அவங்க இதில் போயிட்டு வந்தால் தான் கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகுறதுக்கும் அவங்களுக்கு டைம் கிடைச்ச மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் டெய்லியும் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் சேர்ந்து வாக்கிங் போகிறதோ, இல்லை ஜாகிங் போகிறதோ, இல்லை ரெண்டு பேருமா சேர்ந்து ஒரு ஆர்ட்ஸை கற்றுக்கிறதோ, இல்லை யோகா கிளாஸ் போகிறது, பாட்டு கிளாஸ் போகிறது, இந்த மாதிரி ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபாக கப்புள்ஸாக சேர்ந்து செய்யும்போது அவங்களோட பாண்டிங் இன்னும் இன்க்ரீஸ் ஆகும். அதுக்கப்புறம் இன்னொன்று என்னதுன்னா, இது ரொம்ப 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 இதில் லாஸ்ட் பாயிண்ட் இதுதான் நான் சொல்ல போகிறதுல ரொம்ப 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 முக்கியமான பாயிண்ட். இது என்னன்னா, இன்னைக்கு நைட்டு நீங்கள் தூங்க போகிறீங்கன்னா அதுக்கு முன்னாடியே, அதாவது before you are going to bed, நீங்கள் என்ன பண்ணணும், தூங்க போகிறதுக்கு முன்னாடி உக்காந்து எந்த ப்ராப்ளத்தையும் சால்வ் பண்ணாமல் தூங்கிடாதீங்க. ஏதோ ஒரு ப்ராப்ளம் வருதுன்னா இன்னைக்கு உக்காந்து பேசி அதை சால்வ் பண்ணிட்டு தான் தூங்குங்க. இது ஆனால் நிறைய பேர் வந்து ஒத்துக்கவே மாட்டாங்க. ஏன் அந்த ஒரு ப்ராப்ளம் நடந்துக்கும் போது அதை பேசி தீத்தாதான் முடியுமா அப்படின்னு நினப்பாங்க. நிறைய பேர் அவாய்ட் பண்ண தான் பார்ப்பாங்க. இப்போ பேசாதீங்க, ஏன்னா நிறைய வார்த்தைகள் வந்து விழுந்துரும் அப்படின்னு ஏற்கனவே பாயிண்ட்ஸில் சொன்னால அந்த பயத்தினால அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா பேசாமல் போயிடுவாங்க. ஸோ ஆனால் அப்படி இருக்காதீங்க. வார்த்தைகளை கண்ட்ரோல் பண்ணிட்டு ரெண்டு பேரும் பொறுமையாக உக்காந்து என்ன விஷயம், எதுக்காக இந்த ப்ராப்ளம் நமக்கு அரைஸ் ஆயிடுச்சு, அதை எப்படி சால்வ் பண்ணலாம் அப்படிங்கிறத நீங்கள் முடிவெடுத்துக்கோங்க உட்காந்து பேசி. அதுக்கப்புறமா காமாக போய் தூங்க போகலாம். அப்புறம் முக்கியமான ஒன்று என்னென்னா, நீங்கள் ஒரு டொமஸ்டிக் வயலன்ஸை அனுபவிக்கிறீங்க, ஒரு இது கை மீறி போயிடுச்சு, நம்ம குடு வன்முறையாக தான் கையாளுறாங்களோ ஹஸ்பண்டோ ஒய்ஃபோ அப்படின்னு வந்துருச்சுன்னா கண்டிப்பாக நீங்கள் அந்த உறவில் இருக்கணும்னு அவசியம் இல்லை. ரொம்ப அவங்க முக்கியம் அப்படின்னு நினச்சிட்டிங்கன்னா, ஆனால் டொமஸ்டிக் வயலன்ஸாக இருக்குது, அவங்கள எப்படி திருத்த அப்படின்னு தெரியலனாலுமே உட்காந்து பேசி பாருங்கள். உங்களால் அது கை மீறி போயிடுச்சுன்னா அதுக்கப்புறம் ஃபர்தரான நீங்கள் ஆக்ஷன்ஸ் எடுத்துக்கலாங்க. ரொம்ப thank you N video watch பண்ணதுக்கு. அதுக்கப்புறம் முக்கியமான விஷயம், என் வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Keep passing positive vibes.